Hello guys, welcome back to our channel. Today என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து 2 டேஸ் ட்ரிப்பு போட்டு நாங்கள் ஃபேமிலியாக எல்லாருமே போயிருந்தோம். எங்கே போயிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு டே வந்து கணக்கம்பட்டி சித்தர் பார்க்க போயிருந்தோம், பழனியில் இருக்குது. ரெண்டாவது நாள் வந்து பழனிக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஃபஸ்ட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். பாப்பாவுக்கு, எனக்கு, என் ஹஸ்பண்ட்க்கு என்னெல்லாம் வேணுமோ ப்ரெஷ்லேருந்து ட்ரெஸ்ஸஸ்லேருந்து எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டு நானும் குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. நாங்கள் வந்து நைட்டு தான் ஆக்சுவலாக பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ எல்லோரும் கிளம்பிட்டு ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு பேக் எல்லாத்தையுமே நல்லா பேக் பண்ணி எடுத்துகிட்டு நாங்களும் டோரெல்லாம் பூட்டிட்டு வெளியே கிளம்பி வந்துட்டோம். கிளம்பிட்டு நானும் அப்படி வெளியே நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். அதோட என் ஹஸ்பண்ட் வீட்டை பூட்டி சாவியெல்லாம் எடுத்துகிட்டு அதோட சந்துலேருந்து நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம சந்துக்கு வந்து ஆட்டோ மட்டும்தான் வரும், இந்த பெரிய கார்லாம் வராது. ஸோ நாங்கள் வந்து சந்துலேருந்து கோயில், அம்மன் கோயில்கிட்ட தான் கார் நிற்கிது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பிரதர் தான் ஓட்டினாங்க கார் வந்து. அவங்களும் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் போனோம். இது வந்து சிஸ்டர் தான், என்னோடய சிஸ்டர் தான். எல்லோரும் சேர்ந்து காரில் ஏறுறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு இருந்தோம். அதோட பாப்பா வந்து என்ன பண்ணிகிட்டு இருந்தா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்பி வந்து குட்டி தம்பி இருந்தான், அவன்கிட்ட விளையாண்டுட்டு இருந்தாங்க. காதை பிடிச்சி கையை பிடிச்சி இழுத்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். அதோட பார்த்துட்டு அதோட நாங்கள் 8 மணிக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி தான் ஆக்சுவலாக பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ நாங்கள் இங்கேருந்து கரெக்டாக 8 மணிக்கெலாம் எல்லோரும் ரெடியாக காரில் ஏறிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கார் வந்து எங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நம்ம பேபிஸ் வச்சுருக்கிறதுனால நமக்கு கார் தான் பெஸ்ட் அப்படிங்கிறதுனால சூஸ் பண்ணி நாங்கள் காரில் போனோம். பஸ்ஸில் கூட போகணுன்னா போகலாம். பாப்பாவும் பார்த்துட்டே இருந்தா வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது. ஹாய்லாம் அழகாக சொன்னாங்க. அதோடு நம்மளும் ட்ராவலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வீட்டிலேருந்து கிளம்பி கீழக்கரை வழியாக தான் போயிட்டுருந்தோம். நாங்கள் வந்து ஷார்ட்கட்டில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணியிருந்தோம் பழனிக்கு. போகும்போதே ஃபஸ்ட்டு உத்தரகோசமங்கை வழியாக தான் போகணும் அப்படின்னு சொல்லி பிரதர் சொல்லியிருந்தாப்புல. அதோட அந்த வழியாக தான் நாங்கள் வந்து போனோம். போகிறதுக்கு முன்னாடி வந்து சிஎன்ஜி ஃபில் பண்ணணும், ஃபில் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பெட்ரோல் பங்க்கில் போய் சிஎன்ஜி ஃபில் பண்ணிவிட்டு நாங்கள் அதில் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதோட நாங்களும் உத்தரகோசமங்கை அந்த வழியாக போயிட்டோம். நாங்களும் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். கோயிலோட உச்சியில் வந்து விளக்கு எரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு கொஞ்ச நேரத்தில் பசிக்க ஆரம்பிச்சிட்டு ஸோ ஒரு பேக்கரியில் வண்டியை நிப்பாட்டிட்டாங்க. அதோட நாங்களும் நின்றுட்டு சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீலாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் ஒரு பாப்கார்ன் வாங்கியிருந்தேன், குர்குரே பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டுட்டு கேக்லாம் வாங்கி சாப்பிட்டோம். டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் வந்து எல்லாமே எக்ஸ்பென்ஸாக தான் இருந்துச்சு இந்த பேக்கரியில் என்னைய கேட்டிங்க அப்படின்னா. சரி பசிக்கு ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கிட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு தேங்காய் உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே பிளான் பண்ணியிருந்தோம். தேங்காய் உடைக்கிறதுக்குள்ளே நாங்கள் வண்டியை வந்து ஒவ்வொரு இடமா மூவ் பண்ணி மூவ் பண்ணி போனதுனால உடைக்கவே முடியல. கடைசியில் வந்து மானாமதுரை வந்து நின்றுச்சு வண்டி. அதில் வந்து ஒரு முனீஸ்வரர் கோயில் இருக்குது, உடச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனீஸ்வரன் கோயிலில் தான் சாமி கும்பிட்டுட்டு தேங்காய் வந்து உடச்சிட்டு வெத்தலை தந்தாங்க. அதையும் வாங்கிட்டு நாங்களும் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபைனலாக நாங்களும் பழனி கிட்ட வந்து நெருங்கிட்டோம். பழனி வர்றதுக்கே ஒரு 3 மணிக்கிட்ட ஆயிடுச்சுங்க. பழனியில் வந்து கணக்கம்பட்டி அப்படிங்கிறது வந்து ஒரு குட்டி கிராமம் தான். அந்த கிராமத்தில் தான் சித்தர் வந்து வாழ்ந்திருக்காங்க. சித்தரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்குது. அழுக்கு மூட்டை சாமின்னு சொல்லுவாங்க ஐயாவுக்கு வந்து பேர். அதுக்கப்புறமா வந்து காளிமுத்து சாமின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பழனி சாமிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேரில் சொல்கிறாங்க. ஐயாவை பற்றி வர்ணிக்கிறதுக்கு வந்து பேர்களே கிடையாது, அவ்வளோ இருக்குது நிறையா. ஃபைனலாக நம்மளும் கணக்கம்பட்டி உள்ளே வந்துட்டோம். போர்டு எல்லாமே சத்குரு ஐயா பேர் தான் போட்டிருந்தாங்க. சத்குரு ஐயா வந்து இங்கே வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்காங்க. அதனால தான் எல்லோரும் இங்கே வந்து வழிபடுறாங்க. ஐயாவோட அற்புதங்கள் வந்து நிறைய இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம், அவ்வளோ இருக்குது. நான் வந்து இதில் வந்து ரொம்ப லென்த்தாக கொண்டு போக முடியாது, என்னால் முடிஞ்ச அளவு கொண்டு வரேன். இது வந்து ஐயாவோட வீடு எல்லாமே ஃபஸ்ட்டு வரிசையாக வரும். அப்புறம் கடைகள், கார் பார்க்கிங் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் கார்லேயே தூங்கிட்டோம். தூங்கிட்டு ஆனால் ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. நாங்கள் கார்லேயே தூங்கிட்டு காலைல எழுந்திரிச்சு 6 மணிக்கு கோமாதா பூஜை நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதோட நாங்களும் எந்திரிச்சு கிளம்பிட்டு அதோட நாங்களும் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு அப்படியே நாங்களும் பூஜைக்கு ரெடியாக கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு பூஜைக்கும் ரெடியாக போயிட்டோம். இப்படி தான் இருக்கும். ஃப்ரண்ட்டு வந்து இப்படி தாங்க இருக்கும். அதில் வந்து ஃப்ரண்ட்டு உள்ளே போனோன்னே சைடில் வந்து படுக்கிறதுக்கு வசதியாக எல்லாமே பெஸ்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இடம் நல்லா அகலமாக தான் இருந்துச்சு. அதோட பூஜைக்கு நாங்களும் கிளம்பிட்டு இருந்தோம். போகும்போதே விளக்குலாம் போடுறதுக்கெலாம் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து நாங்கள் போன டைமில் வந்து நவராத்திரிங்கிறதுனால ஸ்பெஷலாக இருந்துச்சு. கொலுலாம் வச்சு அதுக்கு சாமி பண்ணி பூஜைலாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்களும் ஒரு வழியாக ஐயாவை பார்க்குறதுக்கு வந்துட்டோம். சுற்றி ஐயாவோட ஃபோட்டோஸ் தான் நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் உள்ளே வரவும் கரெக்டாக வந்து பூஜை ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் அதில் கலந்துக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஓம் அனந்தகோடி.
ஓம் அனந்தகோடி.
பிரம்மாண்ட நாயக.
பிரம்மாண்ட நாயக.
ராஜாதிராஜ.
ராஜாதிராஜ.
யோகிராஜ.
யோகிராஜ.
ஸ்ரீ பரபிரம்ம.
ஸ்ரீ பரபிரம்ம.
சமர்த்த சத்குரு.
சமர்த்த சத்குரு.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு.
ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு.
பகவான் ஞானவள்ளல்.
பகவான் ஞானவள்ளல்.
திருவடிகளே.
திருவடிகளே.
வாழ்க.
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 வாழ்கவே.
வாழ்கவே.
ஓம் ஸ்ரீ.
ஓம் ஸ்ரீ.
சச்சிதானந்த சத்குரு பகவானே.
சச்சிதானந்த சத்குரு பகவானே.
ஞான வள்ளலே.
ஞான வள்ளலே.
உண்மை பரம்பொருளே.
உண்மை பரம்பொருளே.
தேவாதி தேவனே.
தேவாதி தேவனே.
ராஜாதி ராஜனே.
ராஜாதி ராஜனே.
ஆதியும் நீயே.
ஆதியும் நீயே.
அந்தமும் நீயே.
அந்தமும் நீயே.
சர்வமும் நீயே.
சர்வமும் நீயே.
சகலமும் நீயே.
சகலமும் நீயே.
கதியும் நீயே.
கதியும் நீயே.
விதியும் நீயே.
விதியும் நீயே.
திவ்ய சொரூபனே.
திவ்ய சொரூபனே.
சாந்த சொரூபனே.
சாந்த சரூபனே.
ஜோதி சொரூபனே.
ஜோதி சொரூபனே.
மாய சொரூபனே.
மாய சொரூபனே.
கருணை கடலே.
கருணை கடலே.
ஞான வள்ளலே.
ஞான வள்ளலே.
கண்கண்ட தெய்வமே.
கண் கண்ட தெய்வமே.
கணக்கன்பட்டி நாதனே.
கணக்கன்பட்டி நாதனே.
அதிசய பிறவியே.
அதிசய பிறவியே.
ஞான குருவே.
ஞான குருவே.
எல்லாம் நீயே.
எல்லாம் நீயே.
சத்குருவே.
சத்குருவே.
உங்களை நாடி வரும் மக்கள்.
உங்களை நாடி வரும் மக்கள்.
உங்களை தேடி வரும் மக்கள்.
உங்களை தேடி வரும் மக்கள்.
உங்களை நம்பி வழிபடும் மக்கள்.
உங்களை நம்பி வழிபடும் மக்கள்.
உலக மக்கள்.
உலக மக்கள்.
சபையில் உள்ள மக்கள்.
சபையில் உள்ள மக்கள்.
அனைவருக்கும்.
அனைவருக்கும்.
உங்கள் அன்பும் அருளும்.
உங்கள் அன்பும் அருளும்.
பரிபூரணமாக.
பரிபூரணமாக.
கிடைக்க வேண்டும் ஐயனே.
கிடைக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால்.
உங்கள் அருளால்.
எல்லா உயிர்களும்.
எல்லா உயிர்களும்.
நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே.
நலமுடன் இருக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் அருளால்.
உங்கள் அருளால்.
எல்லாம்.
எல்லாம்.
நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே.
நல்லதே நடக்க வேண்டும் ஐயனே.
உங்கள் திருவடியே.
உங்கள் திருவடியே.
சரணம்.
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 ஓம் ஸ்ரீ.
ஓம் ஸ்ரீ.
சச்சிதானந்த சத்குரு பகவான்.
சச்சிதானந்த சத்குரு பகவான்.
ஞானவள்ளல்.
ஞானவள்ளல்.
பழனிசாமி சுவாமிகள்.
பழனி சுவாமி சுவாமிகள்.
திருவடிகளே.
திருவடிகளே.
வாழ்க.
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 வாழ்கவே.
வாழ்கவே.
ஓம் ஸ்ரீ.
ஓம் ஸ்ரீ.
சச்சிதானந்த சத்குரு பகவான்.
சச்சிதானந்த சத்குரு பகவான்.
ஞானவள்ளல்.
ஞானவள்ளல்.
பழனிசாமி சுவாமிகள்.
பழனி சுவாமி சுவாமிகள்.
திருவடிகளே.
திருவடிகளே.
போற்றி.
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 போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
ஓம் ஸ்ரீ.
ஓம் ஸ்ரீ.
சச்சிதானந்த சத்குரு பகவான்.
சச்சிதானந்த சத்குரு பகவான்.
ஞானவள்ளல்.
ஞானவள்ளல்.
பழனிசாமி சுவாமிகள்.
பழனிசாமி சுவாமிகள்.
திருவடிகளே.
திருவடிகளே.
சரணம்.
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 சாமி ஒரு 2 நிமிஷம் மௌனமா அமைதியா அப்படியே உட்காருங்க.
பூஜை முடிச்சதுக்கப்புறமா ஸ்டேர் கேஸ்லாம் போட்டிருக்காங்க. சைடு சைடு ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. அந்த வழியாக நடந்து சாமியை போய் பார்த்துக்கலாம், ஐயாவை போய். நாங்களும் சரி உள்ளே போய் பார்த்து சாமி கும்பிட போவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். ஐயாவை பார்த்துட்டு எனக்கு அப்படியே ஸ்டன் ஆகி போய் அப்படியே நின்றுட்டேன். எனக்கு என்ன பேசுகிறதுனே தெரியல. ஆனால் நிறைய மைண்டுக்குள்ளே ஓடிட்டு இருந்துச்சு. நிறைய வேண்டுதல்கள் வச்சுருக்கேன் ஐயாட்ட. ஐயா நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இன்ன வரைக்கும் இருக்குது. நம்ம வந்து முழு மனசோடு அதை நம்பினா மட்டும்தான் அது கண்டிப்பாக நமக்கு நடக்கும். ஐயாவை சாமி கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றிட்டு இருந்தோம் நாங்களும். சுற்றி வந்து ஐயாவோட அந்த அழுக்கு மூட்டை அது எல்லாமே தனித்தனியாக வச்சுருந்தாங்க. பார்த்துட்டு எனக்கே மெய் மறந்துட்டு நின்றுட்டேன் நானுமே. எல்லாருமே அப்படியே சாமி பூஜை முடிஞ்ச உடனே ஐயாவை சுற்றி வருவாங்க. சுற்றி வந்தீங்கன்னா அந்த சைடில் வந்து ஐயாவோட மூட்டையை வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் ஐயா இருந்த அந்த சேரு, ஐயாவோட அந்த காரு எல்லாமே இருக்கும். ஒரு அம்பாசிடர் மாதிரி ஒரு கார் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு நவராத்திரி கொலு வச்சுருந்தாங்க. உண்மையாகவே அழகாக இருந்துச்சு. ரொம்பவே பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு கொலு பொம்மைகளுமே பார்க்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நிறைய அது மூலமாக நிறைய கதைகள் இருந்துச்சு. நானும் நல்லா பார்த்துட்டே இருந்தேன் ரொம்ப நேரமாக. எனக்கு இந்த கொலு பொம்மைகள்லாம் பார்க்குறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எல்லா கோயில்லையுமே போய் இந்த நவராத்திரி டைமில் வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ ஆசைப்படுவேன் நானுமே. பார்த்துட்டு எனக்குமே அந்த இடத்த விட்டு வரணும்னு தோணவே இல்லை. பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். நிறைய பேர் அதில் நின்று பார்த்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நேரமாக. நாங்கள் போனது வந்து நவராத்திரி டைம் அப்படிங்கிறதுனால நிறைய ஸ்பெஷல் பூஜைகள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. நாங்கள் செவ்வாய்க்கிழமையுமா தான் போயிருந்தோம். செவ்வாய்க்கிழமைக்கு அடுத்த நாள் வந்து சரஸ்வதி பூஜை இருந்துச்சு. சரஸ்வதி பூஜைக்குமே சிறப்பு தரிசனம் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. இருந்து சாமி கும்பிட்டுட்டு ஐயாவோட அருளை வாங்கிட்டு போங்க அப்படின்லாம் சொல்ல தான் செஞ்சாங்க. நமக்கு வந்து நம்ம பார்த்துட்டு அடுத்து பழனிக்கு வேறு ட்ரிப் வச்சுருக்கோம் நம்ம வந்து. அதனால் சரி சாமியை கும்பிட்டுட்டு ஐயாட்ட வேண்டுதல்கள் வச்சுருந்தோம். அதெல்லாம் வேண்டிட்டு ஐயாட்ட வந்து அடுத்த வாட்டி வரும்போது என்னோடய வேண்டுதல்கள்லாம் நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். கோயிலில் வந்து கொடுத்த பூவையும் வாங்கிட்டு நான், என் ஹஸ்பண்ட், அண்ணி, எங்கள் மாமி, அப்புறம் பாப்பா எல்லோரும் சேர்ந்து நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அதில் உட்காந்து ஐயாட்ட உட்காந்துருந்தோம் கொஞ்ச நேரம். உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா 2-3 ஃபோட்டோஸ் ஐயாவை பார்க்க வந்துட்டு ஐயா முன்னாடி ஃபோட்டோ எடுக்காமல் எப்படி போக முடியும்? அதோட நாங்களும் அப்புறம் எங்கள் அண்ணி அப்புறம் சிஸ்டர் எல்லாருமே சேர்ந்து வீடியோ எடுத்துகிட்டு சாப்பிட்றதுக்கு போயிட்டோம். நீங்கள் கணக்கம்பட்டி போனீங்க அப்படின்னாலே எப்போதுமே 24 மணி நேரமே எப்போவுமே உங்களுக்கு ஃபுட்டு கிடைக்கும்.
அணையாத அடுப்பாக வந்து எப்போவுமே இருக்கும் கணக்கம்பட்டி வந்து. அதனால் எப்போவுமே நீங்கள் ஐயாவை பார்க்க போனீங்க அப்படின்னா சாப்பிட்டு வரலாம் கண்டிப்பாக. அதுக்கப்புறமா பாப்பா விளையாண்டுட்டு இருந்த அவளையும் பார்த்துட்டே அப்படியே சாப்பிட்ற இடத்துக்கும் போயாச்சு. சாப்பிட்றதுக்கு உள்ளே போகவும் கரெக்டாக வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சரி, நம்ம என்ன சாப்பாடு போடுறாங்க நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம். என்ன போட்டிருந்தாங்கன்னா தக்காளி சாதம் வச்சுருந்தாங்க. வச்சு உப்புமாவும் சாம்பார் சட்னி வச்சுருந்தாங்க. உண்மையாகவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. உப்புமா சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எனக்கு உப்புமாவாங்கிறதே கன்ஃபியூஸ்ட் ஆகிட்டு பொங்கல் மாதிரி தெரிஞ்சுது பார்க்கும்போது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. சாப்பிட்டுட்டு அன்னதானத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு 101 ரூபா பே பண்ணிவிட்டு அதோட வந்து நாங்களும் கிளம்பிட்டோம். ஐயாவோட நிறைய ஸ்லோகன்ஸ்லாம் நிறைய போட்டிருந்தாங்க. நாங்களும் அதை பார்த்துட்டு ஒரு சில வரிகள்லாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஐயா பேசியிருந்தது ரொம்பவே கரெக்டாக பேசியிருந்தாங்க. அதோட பார்த்துட்டு நாங்களும் அந்த இடத்துலேருந்து கிளம்பிட்டோம். அதோட ஐயாவோட கீ செயின்ஸு, ஃபோட்டோஸ் எல்லாமே கடையில் விற்றுட்டு இருந்தாங்க. அதோட நாங்களும் ஒரு ஃப்ரேம் வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறமா வந்து ஐயாவோட வீடு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அங்கே போயிட்டு ஐயா படுத்திருந்த கட்டில், சேரு, ஐயாவோட ஃபோட்டோ எல்லாமே பார்த்துட்டு அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு நாங்களும் அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டோம். உண்மையாகவே ஐயா வீடு அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருந்தது பார்க்குறதுக்கு. வீட்டுக்கு வெளியே வந்து ஒரு வில்வ மரம் இருக்குது. அந்த மரத்தில் வந்து நிறைய பேர் நிறைய துணி அந்த மாதிரிலாம் கட்டி போட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா சுற்றி வந்து கல், குட்டி குட்டி கல்லாக இருக்குது. அதில் வந்து நினச்சிட்டு இப்போ வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து அந்த கல்லை வந்து அடுக்கி வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஐயாட்ட வேண்டிட்டு வந்தீங்க அப்படின்னா அது வந்து கண்டிப்பாக அந்த வீடு கட்டுறதுக்கு ஐயா வந்து கூடவே அருள் புரிவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் ஆசையாக இருந்துச்சு, நமக்கும் ஒரு வீடு வேணும், நமக்குன்னு சொந்தமாக ஒரு வீடு வேணும், ஐயாட்ட வேண்டுதல் வைப்போம், ஐயா கண்டிப்பாக நடத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். முன்னாடி ஒரு விளக்கு வச்சுருந்தாங்க. பக்கத்தில் வந்து ஐயாவோட கார் இருந்துச்சு. நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு அதோட கல் அடுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் போயிருந்தேன். ஒரு வாட்டி எல்லாத்தையும் கோயிலை வந்து சுற்றி கும்பிட்டுட்டு இந்த மரத்தை சுற்றி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போய் கல் அடுக்கிட்டு இருந்தேன் நானும். பாப்பாவும் என் ஹஸ்பண்டும் பார்த்துட்டு இருந்தாங்க கல் எடுக்கிறதுக்கு எந்த இடத்துல கல் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. மரத்துக்கு பக்கத்தில் ஒட்டினாக்கில் வச்சு நான் கல் அடுக்கினேன். 3 கல் மேலே மேலே அடுக்கிட்டு ஐயா கிட்ட நல்லா வேண்டிட்டு பாப்பா, நான், என் ஹஸ்பண்ட் எல்லாருமே ஐயாட்ட வேண்டுதலை நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அங்கே நின்றுட்டு இருந்தோம். நின்று பார்த்துட்டு இருந்தோம் ஏரியாவெல்லாம் எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அதோட பக்கத்தில் வந்து ஒரு கிணறு இருந்தது. ஐயா காலத்தில் உள்ள கிணறு, வெட்டி வச்சுருந்த கிணறு. அந்த இதில் வந்து எப்போதுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குமா, தீரவே தீராதான். தண்ணியை பார்த்துட்டு நாங்களும் நின்றுட்டு இருந்தோம். பாம்புலாம் ஓடிட்டு இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். மரம் இப்படி தான் இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சுங்க வில்வ மரம். நான் பார்த்ததில்ல, ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். அதோட எல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நாங்களும் காரில் ஏறிட்டு மறுபடியும் நம்ம ட்ராவல் ஆரம்பிக்க போகிறோம். அடுத்தது எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் வந்து சொல்லியிருந்தேன் எங்கெல்லாம் ட்ரிப் போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு கணக்கம்பட்டியாரை பார்க்கணும், பார்த்துட்டு அடுத்தது பழனி முருகனை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Stay tune, bye.